ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கடந்த ஒரு கிழமைக்கு முதல்ல ஒரு கூட்டத்தில் வைத்து சொன்ன ஒரு விஷயம், இந்த இருபத்தோராம் தேதிக்கு முதல்ல ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு தொடர்புடைய குழு ஒன்றை வெளிக்கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது கட்டாயமா வெளிக்கொண்டு வரப்படும் அப்படின்ற ஒரு தகவலை வெளியிட்டிருந்தார். அதுக்கு பிறகு பரபரப்பா இது தொடர்பான உன்னிப்பான அவதானமான விஷயங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா இன்னொரு ஐந்து நாட்களுக்குள்ள இந்த குழு தொடர்பான அறிவித்தல் வெளிவரும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இதெல்லாம் இப்படியே இருக்கும்போது ரெண்டு நாளைக்கு முதல்ல வெளிவந்த அமெரிக்காவினுடைய எஃப்பிஐ உடைய அறிக்கை இது ஒரு பரபரப்பை இப்ப ஏற்படுத்தி இருக்கு. இதுல சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். செய்திகளை நீங்க பார்த்திருப்பீங்க. அதோட சேர்த்து இன்றைக்கு அதோட இன்னும் ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அதை ஞாபகப்படுத்துறதுக்காகவும் அது தொடர்பாக இப்போ பேசப்படுகிறது அந்த விஷயம் என்ன அப்படின்றதையும் நான் பார்க்கலாம். எஃப்பிஐ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இதுல சம்பந்தப்பட்டிருக்கிற, அதாவது இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு சம்பந்தப்பட்ட குழு அப்படின்னு சொல்லி அடையாளம் காணப்பட்டா அது சஹரான் நேரடியாகவே ஐஎஸ்ஐஎஸ் உடைய இலங்கை கிளையை வழிநடத்திய சஹரான் தான் முன்னின்று இதை நடத்தியிருக்காரு. அவர் தான் இதை அவர் தான் இதனுடைய முதன்மை சூத்திரதாரி அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க வெளியிட்டிருக்காங்க. இந்த விஷயம் வந்து இப்ப பேசப்படுற ஒரு விஷயமாக இருக்கு. அப்படியானா இலங்கை அரசாங்க பக்கமாக அல்லது இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு பிரிவு என்ன தகவலை வெளியிட போறாங்க இந்த வரப்போற ஐந்து நாட்கள்ல? இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு. எந்த அளவுல இது இருக்க போகுது, எப்படியான தகவல்கள் வெளியாக போகுது அப்படின்ற பரபரப்பான நாட்களா இந்த நாட்கள் இருக்க போகுது. அதுக்கிடையில முன்னாள் அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன், அதாவது பிள்ளையார் கைது செய்யப்பட்டிருக்காரு. ஆனா அவர் கைது செய்யப்பட்டது வந்து ஓவேந்தர் காணாமலாக்கப்பட்டது தொடர்பாகத்தான் அவர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது தொண்ணூறு நாட்கள் விளக்கமறியலில் வைத்திருக்காங்க. ஆனா அவர் ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவர் அப்படின்ற பல குற்றச்சாட்டுகள் கடந்த நாட்கள்ல அவருக்கு இருந்தது. அவரை அந்த குற்றச்சாட்டின் கீழ குற்றப்புலனாய்வு பிரிவினர் அழைத்து விசாரணையும் செஞ்சாங்க. ஆனா இந்த முறை அவரை கைது செய்திருக்கிறது அதற்காக இல்லை, அவர் வந்து உபவேந்தர் கா காணாமலாக்கப்பட்டது தொடர்பாக தான் இந்த கைது இடம்பெற்றிருக்கிறது. அவரை தடுத்து வைத்து விசாரணைக்காக அனுமதி கேட்டு இப்போ மூன்று மாதங்கள் அவரை தடுத்து வைத்து விசாரிக்க செய்றாங்க. சரி, இது இப்படி இருக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பிள்ளையான சந்திக்கணும் அப்படின்ற கோரிக்கையை குற்றப்புலனாய்வு பிரிவிடம் முன்வைத்திருந்தார். அந்த யோசனையை வந்து அந்த அதாவது அவர் முன்வைத்த அந்த யோசனையை பரிசித்து பார்த்து பாதுகாப்பு அமைச்சுக்கு அதை அறிவித்து அந்த அறிவித்தலுக்கு அடிப்படையில ஒரு தடுப்பு காவலில் வைத்திருக்கிற ஒருவரை சந்திக்க முடியாது. அதுக்கு முதல்ல அவர் தொலைபேசியில கதைக்கிறதுக்கு கேட்டதா சொல்றாங்க. அது ஒரு தடுத்து வைத்து விசாரணை செய்யப்படுகின்ற ஒருத்தரோட வெளியில இருக்க ஒருத்தர் தொலைபேசியில பேச முடியாது அப்படின்றதால நேரடியா சந்திக்கிறதுக்கான அனுமதியை கேட்டிருந்தாரு. இப்ப அந்த நேரடியா சந்திக்கிறதுக்கான அனுமதியும் மறுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் திடீரென்று பிள்ளையானவர்களை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் சந்திக்க கேட்டார் அப்படின்ற ஒரு பரபரப்பான விஷயம் பல கேள்விகளோட இப்ப சகோதர மொழி ஊடகங்களா இருக்கட்டும், ஆங்கில ஊடகங்கள்ல பேசப்படுற விஷயமா மாறி இருக்கு. இதோட உதயன் கம்மன்பில, முன்னாள் அமைச்சர் உதயன் கம்மன்பில அவர் ஒரு விஷயத்த இன்றைய நாள்ல சொல்லியிருக்காரு. அது அவர் தொடர்பான ஒரு விஷயம் வெளியாகி இருக்கு. அவர் நேரடியா பிள்ளையான சந்தித்திருக்காரு. அவர் வந்து கோரிக்கையை ஏற்று குற்றப்புலனாய்வு பிரிவினர் அவரை அனுமதிச்சிருக்காங்க. காரணம் என்னன்னு சொன்னா அவர் அவருடைய சட்டத்தரணி அப்படின்றபடியா அவரை சந்திக்க அனுமதி அளிச்சிருக்காங்க. ஆனா பிள்ளையானவர்களுக்கும் உதயன் கம்மன்பில அவர்களும் பேசிக்கொண்ட விஷயங்கள் எல்லாமே குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகளுடைய முன்னிலையில தான் நடந்திருக்கு. தனிப்பட்ட முறையில பேசல அப்படின்றதும் ஒரு முக்கியமான விஷயம். இந்த பரபரப்பான சூழலுக்குள்ள இந்த சந்திப்புகள் அல்லது இந்த சந்திப்பை சந்திக்க கேட்ட விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இன்னும் ஐந்து நாட்களுக்குள்ள ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான குழு யாரா இருக்கும் என்ற அறிவித்தலை அரசாங்கம் வெளியிடுமா? அப்படி வெளியிட்டா யாரை வெளியிட போறாங்க? எஃப்பிஐ உடைய அறிக்கைக்கு என்ன நடக்க போகுது? இந்த மாதிரியான பல விஷயங்கள் இப்ப பேசப்படுது. சில வேளைகள்ல அதுவா தான் இதுவும் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இப்ப இருக்கு. ஏன் எஃப்பிஐ வந்து இந்த நேரத்துல இந்த அறிக்கையை வெளியிட்டாங்க? இவ்வளவு அவங்க கனகாலமா இது தொடர்பாக அரசாங்கத்தினுடைய அனுமதி பெற்று நாட்டுக்குள்ள பல விசாரணைகளை செஞ்சாங்க. அதாவது இப்பொழுது கைது செய்யப்பட்டு இந்த அதாவது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிற ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக தடுப்பு காவலில் இருக்கிறவங்கள்ட்டையும் அவங்க விசாரணை செஞ்சிருக்காங்க. எல்லா அனுமதி பெற்று தான் அந்த விசாரணை செஞ்சுதான் இந்த அறிக்கையை அவங்க வெளியிட்டிருக்காங்க. இது எப்படி அடுத்து வரப்போற இலங்கை அரசாங்கத்தினுடைய அறிவித்தலோடு ஒத்து போகுமா, இல்ல அதுக்கும் இதுக்குமான வேறுபாடுகள் இருக்குமா அப்படின்றதான் இப்ப இருக்கிற பரபரப்பும் இப்ப இருக்க எதிர்பார்ப்பும். இந்த விஷயம் இன்றைய நாள்ல பெருசா பேசப்பட ஆரம்பித்திருக்கு. வருகின்ற நாட்கள்ல இன்னும் பெருசா பேசப்படும். புது வருஷம் கொண்டாடி எல்லாரும் முடிச்சிருப்பீங்க. ஆனா புது வருஷம் விடுமுறை இன்னும் முடியலைன்னு தான் சொல்லலாம். இன்னும் விடுமுறை இருக்கு, இன்னும் நாட்கள் இருக்கு, வேலைக்கு வர்றதுக்கான அந்த நல்ல நேரம் பார்க்க வேண்டியிருக்கு. இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இந்த கிழமையும் கொழும்பு இப்படி ஒரு மந்த நிலை தான் இருக்க போகுது. ஊருன்னா கலகலகலன்னு இருக்கு எல்லா இடமும் பார்க்க போனா. இந்த புது வருஷம் அப்படின்னு சொல்லும் போது இந்த வீதி விபத்துக்களை இலங்கையில தவிர்க்க இயலாதுன்னு சொல்லலாம். ஆனா கடந்த முறையை விட இந்த முறை குறைவு அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் இன்று நான் சும்மா தேடி பார்க்கும்போது ஓகே குறைவு குறைவுன்னு சொல்றாங்க தானே, எந்த அளவு குறைவு அப்படின்னு பார்த்தா அப்படியெல்லாம் ஒன்றும் குறையில்லை. மிகப்பெரிய அளவிலான விபத்துக்களும் இந்த வருஷமும் இடம்பெற்றிருக்கு. அதாவது பதிமூன்று பதினான்கு நேற்று முந்த நாளும் மட்டுமே கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவங்க நானூற்று பன்னெண்டு பேர். இதுல ஆறு பேர் உயிரிழந்திருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, கடந்த காலங்கள்ல பட்டாசு வெடிச்சு அதிகமானவங்க வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு நாள்லயே ரெண்டு பேர் தான் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கான விழிப்புணர்வு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்ப பட்டாசு வெடிக்கிறது குறைவு. இப்ப பட்டாசு விற்கிறதும் குறைவு, வெடிக்கிறதும் குறைவு. பட்டாசு இறக்குமதி அப்படின்றது நீண்ட காலமா நிறுத்தப்பட்டது. இப்ப இங்கேயே பட்டாசு தயாரிக்கிறாங்க. இருந்தாலும் இந்த பட்டாசுகளை விற்பனை செய்யற வியாபாரிகளும் குறைவு, அதை வாங்கி வெடிக்கிறவங்களும் குறைவா இருக்கு. பெரிய அளவா வெடி சத்தம் கேட்கல இந்த முறை. எங்களை பொறுத்த இந்த பிரதேசத்துல பெரிய அளவா இருக்கும் கேட்கல. ஆனா ரெண்டு பேர் தான் இந்த முறை பட்டாசு வெடிச்சு அதால காயமுற்று வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டதா சொல்றாங்க. இது விபத்துக்களால வந்த எண்ணிக்கை. இன்றைய நாள்லையும் நான்கு பேர் விபத்துக்களால உயிரிழந்திருக்காங்க. இந்த விபத்து அப்படின்றது குறைக்க முடியாத ஒன்றா மாறி இருக்கு. இந்த விபத்துன்னு சொல்லும் போது ஒரு முக்கியமான விஷயத்த இலங்கையினுடைய காவல்துறையினர் அறிமுகம் செய்திருக்காங்க. அதாவது போக்குவரத்து காவல்துறை என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, புதிய அதிநவீன தொழில்நுட்பங்களை கொண்ட ஸ்பீட் கேமராக்கள் அதிவேகமாக வருகின்ற வாகனங்களை கண்காணித்து அதை இடைநிறுத்தி அதற்கான தண்டப்பணத்தை அறவிடுறது, அதாவது அவங்களுக்கு எதிரான வழக்கு பதிவு செய்யற தொடர்பான விஷயங்களை இப்ப அமுல்படுத்தி இருக்காங்க. இது வந்து அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கேமரா. அதாவது இது ஸ்பீட் கேமரா மிக துல்லியமா வேகமா வார வாகனத்தை ஒன்றரை கிலோமீட்டருக்கு அங்கால இருந்தே கண்காணிக்கக்கூடியது. ஒன்றரை கிலோமீட்டருக்கு அங்கால இருந்தே யார் ஓடிக்கொண்டு வராங்க, அவங்களுடைய புகைப்படம், வாகனம் வார வேகம், வாகனத்துடைய இலக்கத்தகடு, இது எல்லாமே வந்து பதிவாகும், வீடியோவா பதிவாகும். அவங்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யும் பொழுது அது நீதிமன்றத்துக்கு ஆதாரமாகவும் சமர்ப்பிக்கப்படும். இந்த மாதிரி மிக துல்லியமா கண்காணிக்கக்கூடிய, அதிவேகத்தை கண்காணிக்கக்கூடிய கேமராக்கள் இப்பொழுது நாட்டுல முப்பது இடங்கள்ல பயன்படுத்தப்படுது. முப்பது கேமராக்கள் பயன்படுத்தப்படுது. ஒரு கேமராவோட விலை இலங்கை ரூபால முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய். இன்னும் பதினைந்து கேமராக்கள் வரப்போகுது விரைவில். நாடு முழுவதும் நாற்பத்தைந்து கேமராக்கள் பயன்படுத்தப்பட போகுது. இப்ப புதுசா இந்த புது வருஷ அதுக்கு போயிட்டு வரவங்க போறவங்க இவங்க எல்லாத்தையும் கண்காணிக்கிறது. இது ஹைவேல, கொழும்புல, வெளி மாவட்டங்கள்ல எல்லா இடமும், எங்கெங்கெல்லாம் சொல்ல முடியாது, நாட்டின் பல பகுதிகளில் இந்த முப்பது கேமராக்களும் பயன்படுத்துறாங்க. அதிவேகமா வாகனம் இனி செலுத்துறவங்க எந்த ஒரு என்ன சொல்றது, தப்பிக்க வழியே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த அதாவது அவங்க ஷூட் பண்ற எல்லாமே அந்த நாம நினைக்கிறோம் அந்த கேமராவில் இருக்கும், அது கண்ட்ரோல் ரூமுக்கு, அதாவது அந்த வாகனத்தை கண்காணிக்கிற கேமராவில இருந்து நேரடியா கண்ட்ரோல் ரூமுக்கு போகும். இங்க மட்டும் இதை அழிச்சிட்டு போக முடியாது, அங்கேயே போய் அது டேட்டா சேவ் ஆயிரும். கண்டிப்பா தண்டனை இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. முதல் மாதிரி கொஞ்சம் ஐயா சாமி என்று சொல்லி கதைச்சிட்டுலாம் போக இயலாது. இந்த விஷயம் ஆஹ் இலங்கையில அமல்படுத்தப்பட்டிருக்கு. இது ஒரு நல்ல விஷயமா இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்றத கருத்துக்களை சொல்லுங்க. இன்னொரு விஷயம், நாம கடந்த நாட்கள்ல பார்த்த ஒரு விஷயம் தான், பாஸ்போர்ட் அலுவலகம் நிறைஞ்சு வழிகிறது, நிறைஞ்சு வழியுது. எப்ப பார்த்தாலும் பாஸ்போர்ட் அலுவலகத்துல மக்கள் கூட்டம் இருக்கத்தான் செய்யும். இந்த இரண்டு மூணு நாட்கள், அதாவது இந்த புது வருஷம் வந்த நாட்கள்ல மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலான சேவை தான் இப்ப நடக்குது. காரணம் விடுமுறைன்றதால. ஆனா முழுசா நிப்பாட்டப்படல, நடக்குது. இந்த வேலை நாட்கள்ல மீண்டும் பல வளமைக்கு திரும்பும்னு சொல்லப்படுது. சரி, இந்த பாஸ்போர்ட் எடுத்துட்டு எவ்வளவு பேர் தான் நாட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சும்மா தேடி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, அதாவது போன வருஷத்துல வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு போனவங்களுடைய எண்ணிக்கை மூன்று லட்சத்தி பதினான்காயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு பேர். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை விட அஞ்சு தசம் எட்டு சதவீதம் அதிகம். இந்த அதிகரிப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இன்னும் அதிகமாக இருக்கும். இது பத்து வீதத்தை தாண்டும்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட நான்கு லட்சத்துக்கும் அதிகமானவங்க இந்த வருஷத்துல வெளிநாட்டுக்கு வேலைவாய்ப்புக்காக போவாங்க. இது எல்லா நாடும், கட்டார், துபாய், சவுதி அரேபியா, மத்திய கிழக்குன்ற அத்தனை நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் உள்ளிட்ட எல்லா இடங்களுக்குமே இந்த தொகை அடங்கும். இந்த வருஷம் அதிகமானவங்க போவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இலங்கையில தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய விஷயங்களாக இருக்கு. எல்லாருக்குமே விடுமுறை முடிந்து அப்படின்ற கவலையில இருப்பீங்க. வேலைக்கு போகணுமே இன்னும் ரெண்டு மூணு நாட்கள் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. நாளைக்கே சில பேர் வேலைக்கு போக வேண்டியிருக்கு. கொழும்புக்கு வாரவங்க வர்றதற்கான போக்குவரத்து ஒழுங்குகள் முழுமையா செய்யப்பட்டிருக்கு. எப்படி போனீங்களோ அதே அளவான போக்குவரத்து சேவைகள் நடைமுறையில இருக்கும். இந்த வருஷத்துக்கு போனவங்க அவங்கவுங்களோட வேலைகளுக்கு அல்லது கொழும்புக்குள்ள வந்து சேரும் வரைக்கும். இந்த விஷயத்தோட இன்றைய செய்திகளை முடிக்கலாம். R J Chandru report YouTube channel, Facebook page, WhatsApp channel இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.